பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான நிகழ்வை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க போகிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் மனு எழுதி தகவல் கேட்டிருக்காரு. அவருடைய மனுவுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கலங்கிற போது அவர் அடுத்தடுத்த மேல்முறையீட்டை சென்று தகவல் ஆணையம் வரைக்கும் போயிருக்காரு. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து 1ஆம் வகுப்பு படித்த சிறுவன் நேரடியாக தகவல் ஆணையத்தில் ஆஜராகிருக்காரு. ஆஜராகி ஆணையர் வந்து பொது தகவல் அலுவலரையும் மனுதாரர் 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த செல்வனையும் விசாரிச்சிருக்காங்க. விசாரித்ததில் என்ன முடிவு வந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலே ரொம்ப சிறப்பான ஒரு சம்பவம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் 31 பிரிவுகள் இருந்தாலும் அதில் முக்கியமான பிரிவுன்னு சொன்னால் 3. இந்த 3 என்ன சொல்லுதுன்னா, இந்திய குடிமகன் யாரும் அரசாங்க அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய 2F படி உள்ள 14 தகவல்களை RTI மூலம் கேட்டு நகல் பெறலாம், நேரடியாக ஆய்வு செய்து நகல் எடுத்துக்கலாம். இந்த ஒரு அற்புதமான பிரிவு சொல்லப்பட்டிருக்கு. வயது வரம்பு கிடையாது. தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு வயது வரம்பு, விண்ணப்பிக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. பாருங்கள், இந்த 1ஆம் வகுப்பு மாணவன் இந்த RTI பயன்படுத்தியிருக்காரு. அதே போல் 80 வயது தாத்தாவும் RTI பயன்படுத்தியிருக்காரு, பயன்படுத்தலாம். இதில் வயது வரம்பே கிடையாது. அதுதான் இந்த சட்டத்துடைய மிக சிறப்பு. இந்த மனுதாரர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரித்தீஸ்வரன் அறிவொளி அப்படிங்கிறவர் தான் இந்த மனுதாரர். இந்த வாண்டு இவர் என்ன கேட்டார், என்ன வழக்கு விசாரணை நடந்துச்சு, அதை முழுசாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக உங்களுக்கு பதிவிடப்படுகிறது. என்னென்னா, ஒரு சின்ன பையன் RTI போட்டு ஆணையம் வரைக்கும் போயிருக்காரு. நம்ம வந்து எஜுகேட்டன்றோம், படிச்சிருக்கோம், பட்டதாரின்றோம், RTI சட்டம்னா என்னன்னே தெரிலன்னு சொல்கிறோம். எவ்வளோ பெரிய விஷயம். ஓகே, இனிமே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இந்த RTI சட்டத்தை நீங்கள் மேலும் கற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக இந்த வீடியோ உங்களுக்கு வெளியிடப்படுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆணை நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/5/2024 தான் வெளியிட்டிருக்கிறாங்க. முன்னிலை யார் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, முனைவர் மா செல்வராஜ் MS PhD மாநில தகவல் ஆணையர், அவர் முன்னாடி தான் வழக்கு விசாரணை வந்திருக்கு. வழக்கு எண் செகண்ட் அப்பீல் SA 9206 F 2022, 2022 தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு. மனுதாரர் யார் அப்படின்னா செல்வன் ரித்தீஸ்வரன் அறிவொளி தான் மனுதாரர். 1ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்.
எதிர் தரப்பு யாருன்னா பொது தகவல் அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சிகள், வட்டார வளர்ச்சி அலுவலகம், ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம். ஆஹா, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அப்படின்னா நம்ம தம்பிங்க ஒரு 2-3 பேர் அங்கே இருக்காங்க. அவங்க பார்த்து விட்ட வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆணை என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மேற்குறிப்பிட்ட வழக்கு இன்று, அதாவது 3/5/2024 ஆணையத்தின் நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆணை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்குறிப்பிட்ட வழக்கு இன்று, அதாவது 3/5/2024 அன்று ஆணையத்தில் நேரடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய தின விசாரணையில் மனுதாரர் செல்வன் ரித்தீஸ்வரன் அறிவொளி மற்றும் பொது அதிகார அமைப்பின் சார்பாக PIO யாருன்னா திரு நரசிம்மன் அவர்கள் வந்து ஆஜராகியிருக்காங்க. ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துடைய PIO, Tirupattur மாவட்டம், இவங்க வந்து ஆஜராயிருக்காங்க. 2, மனுதாரர் 28/2/2022 தேதியிட்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் தாக்கல் செய்துள்ள மனுவில் சந்திரபுரம் கிராம ஊராட்சியில் கிராம குடியிருப்பு பகுதிகளில் பராமரிப்பு பணிகளுக்கு கடந்த ஆண்டுகளில் கொள்முதல் செய்யப்பட்ட தெருவிளக்கின் மாதிரியை சாம்பிளை வந்து சான்றளிக்கப்பட்டு வழங்க கோரியிருக்கிறார். என்னது, என்ன கேட்டார் அப்படின்னு பார்க்குறீங்களா? அவங்க ஏரியாவில் பராமரிப்பு பணிக்காக மாட்டப்பட்ட அந்த தெருவிளக்கோட சாம்பிள் கேட்டிருக்காரு. இதெல்லாம் கேட்க முடியுமாங்க RTIயில் அப்படின்னு கேட்டால், ஏங்க ஒன்றாவது படிக்கிற பையன் கேட்டிருக்காங்க. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2Fல ஒரு 14 தகவல்கள் இருக்குது. இந்த 14 தகவல்களை ஷாம்பிள் மாதிரி அப்படின்னு ஒரு தகவலை நம்ம கேட்கலாம். பள்ளிக்கூடம் கட்டுறாங்களா, அந்த பள்ளிக்கூடத்துக்கு எங்கேருந்து செங்கல் கொண்டு வந்தாங்க, அந்த செங்கலோட மாதிரி கேட்கலாம். சிமெண்ட்டு மாதிரி கேட்கலாம், மணல் மாதிரி கேட்கலாம். தார்ச்சாலை அமைக்கிறாங்களா, சல்லியோட மாதிரி கேட்கலாம். அதில் கொட்டப்படுகிற எம்சாண்டோட மாதிரி கேட்கலாம். மாதிரி அதை பயன்படுத்த கட்டடத்துக்கு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கம்பியோட ஷாம்பிள் கேட்கலாம். இப்போ பாருங்கள், தெருவிளக்கோட ஷாம்பிள் நம்ம ஆள் கேட்டிருக்காரு, ரித்தீஸ்வரன் அறிவொளி. ஓகே. மூணாவது நீங்களும் கேட்கலாம் தாராளமாக வந்து இந்த மாதிரி ஷாம்பிளை கேட்பதற்கு RTI பயன்படுத்தலாம். மூன்றாவது, பொது தகவல் அலுவலர் தகவல் ஏதும் வழங்காத காரணத்தால் மனுதாரர் தகவல் பெறும் உரிமைச் சட்ட பிரிவு 19(1) கீழ் 28/3/2022 நாளிட்ட முதல் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளார். மனுதாரர் 18/5/2022 அந்த நாளிட்ட தகவல் பெறும் உரிமை சட்டப்பிரிவு 19(3) கீழான தனது இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவையும் இவ்வாணையத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். மனுதாரரின் மனுவிற்கு முழுமையான தகவல்கள் வழங்காததால் 12/7/2022 தேதியிட்டு மனுதாரருக்கு முழுமையான தகவல் வழங்க வேண்டும் என்று பொது தகவல் அலுவலருக்கு முன்னறிவிப்பு கடிதம் ஒன்று ஆணையத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஆணையத்திலிருந்து ஒரு கடிதம் வேறு PIOக்கு அனுப்பியிருக்காங்க. 4, இன்றைய விசாரணையில் ஆஜரான மனுதாரர் தனது மனுவில் கோரியுள்ள தெருவிளக்கு மாதிரிகள் நாளது வரையில் தனக்கு வழங்கப்படவில்லை என்றும் தான் கோரியவாறு விளக்குகளின் மாதிரியை வழங்குமாறும் ஆணையத்திடம் கோரினார். இன்றைய விசாரணையில் ஆஜரான பொதுத்தகவல் அலுவலர் மனுதாரருக்கு ஏற்கனவே 19/9/2023 தேதியிட்ட கடிதத்தின் வாயிலாக மனுதாரர் கோரியுள்ளவாறு சோலையார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சந்திராபுரம் கிராம ஊராட்சியில் கடந்த ஆண்டுகள் கொள்முதல் செய்யப்பட்ட தெரு விளக்குகள் மாதிரிகள் ஏதும் அலுவலகத்தில் பராமரிக்கப்படவில்லை என்பதை மனுதாரருக்கு தகவலாக வழங்கியதாக தெரிவித்து அக்கடிதத்தின் நகலை ஆணையத்தில் சமர்ப்பித்தார். அந்த கடிதத்தினை பார்வையிட்டதில் அக்கடிதம் பொது தகவல் அலுவலரால் அனுப்பப்படாமல் மேல்முறையீட்டு அலுவலரால் மனுதாரருக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்பது தெளிவாகிறது. 19/1 மேல்முறையீடு செய்யும்போது அந்த மேல்முறையீட்டு அலுவலர் வந்து இந்த மனுதாரருக்கு அனுப்பப்பட்ட அது கடிதமாக தெரிகிறது. 5. இன்றைய விசாரணையின் முடிவில் மனுதாரரின் விண்ணப்பம் அதன் அடிப்படையில் பொது தகவல் அலுவலரால் வழங்கப்பட்ட தகவல்களை கவனமுடன் பரிசீலனை செய்ததில் அதன் அடிப்படையில் பின்வருமாறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றது. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பொது தகவல் அலுவலரால் இவ்வாணையத்தின் முன் அளித்த ஆவணங்களை பார்வையிட்ட போது மனுதாரரின் விண்ணப்பங்களை அசலாக உதவி பொது தகவல் அலுவலர் சந்திராபுரம் ஊராட்சி அவர்களுக்கு 24/3/2022 மாற்றப்பட்டுள்ளதும், மனுதாரர் மேல்முறையீட்டு விண்ணப்பம் பெறப்பட்ட பின்பு மீண்டும் 4/4/2022 அன்று உதவி பொது தகவல் அலுவலரிடத்தில் மனுதாரர் கோரிய தகவல் அளிக்குமாறும் பொது தகவல் அலுவலர் சோலையார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் அவர்களால் கடித குறிப்பு அனுப்பப்பட்ட பின்பும் உதவி பொது தகவல் அலுவலர் சந்திராபுரம் ஊராட்சி அவர்களால் தகவல் அளிக்கப்படவில்லை என்பது தெளிவாகிறது. அதாவது இவர் RTI போட்டோடனே அவர் வந்து கிராம ஊராட்சிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு PIO அப்படிங்கிற தகவல் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்படி PIO அனுப்பியும் ஊராட்சி செயலாளர் துணை பொது தகவல் அலுவலர் வந்து எந்தவித ரெஸ்பான்ஸுமே பண்ணலை அப்படிங்கிறது தெரிய வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேல்முறையீட்டு அலுவலரின் கடிதம் 19/9/2023 பரிசீலனை செய்ததில் உதவி பொது தகவல் அலுவலரிடமிருந்து தகவல்கள் அடங்கிய கடிதம் பெறப்பட்ட விவரங்கள் ஏதும் பார்வையில் குறிப்பிடப்படவில்லை. எனவே பொது தகவல் அலுவலரால் தகவல் பெறும் உரிமை சட்ட பிரிவு 5(4) உதவி பொது தகவல் அலுவலர் சந்திராபுரம் ஊராட்சி அவர்களிடம் அளிக்கப்படாமல் 538 நாட்கள் கடந்து மேல்முறையீட்டு அலுவலரால் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதால் தகவல் பெறும் உரிமைச் சட்ட பிரிவு 5(5) படி உதவி பொது தகவல் அலுவலர் சந்திராபுரம் ஊராட்சி அவர்கள் பொது தகவல் அலுவலர் என இவ்வாணையம் முடிவு செய்கிறது. எனவே 4/3/2022 அன்று இவ்விண்ணப்பத்தினை பெற்ற உதவி பொதுத்தகவல் அலுவலர் சந்திராபுரம் ஊராட்சி அவர்கள் மீது தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பிரிவு 20(1) கீழ் நாள் ஒன்றுக்கு 250 ரூபாய் வீதம் 25,000 தண்டம் ஏன் விதிக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தினை இவ்வாணை கிடைக்கப்பட்ட 15 நாட்களுக்குள் பெற்று இவ்வழக்கு தொடர்பாக இவ்வாணையத்தில் வரும் 17/9/2024 அன்று நடைபெறவுள்ள மறு விசாரணை போது சமர்ப்பித்திட தற்போதைய பொதுத் தகவலர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஊராட்சி செயலாளருக்கு ஏன் 25,000 பெனால்ட்டி போடக்கூடாது? ஏன்னா வந்து 500 நாட்களுக்கு மேலே கடந்தும் அவர் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ணலைங்கிறது விசாரணை தெரிய வருது. ஆகவே அவருக்கு ஏன் நீங்கள் விதிக்கக்கூடாதுங்கிறத அறிக்கையை ஆணையத்தில் தாக்கல் பண்ணுங்கள். மறு விசாரணை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா 17/9/2024 மாதம் வரும்போது இந்த அறிக்கையை சப்மிட் பண்ண சொல்லி ஆணையர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஆகவே இப்போ மாதம் வந்து 8வது மாதம், அடுத்த மாதம் இந்த விசாரணை மறுபடியும் வருதுங்கிறதை குறிப்பிடத்தக்கது. மனுதாரர் விண்ணப்பித்த நாளன்று, அதாவது 28/2/2022 அன்று தெருவிளக்குகள் ஏதும் இருப்பில் இருந்துள்ளனவா என்பதை அறிந்திடும் பொருட்டு ஊராட்சி படிவம் 16 படி பராமரிக்கப்பட வேண்டிய 2022-23 ஆண்டிற்கான சந்திராபுரம் ஊராட்சி இருப்பு பதிவேட்டை 17/9/2024 அன்று நடைபெறவுள்ள விசாரணை போது சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தற்போதைய பொதுத்தகவலை கேட்டுக்கொள்ளப்படுகிறார். படிவம் 19, சாரி, படிவம் 16இல் அந்த இருப்பு பதிவேடு, அதுதான் இருப்பு பதிவேடு, பொருட்கள் இருப்பு பதிவேடு. அந்த இருப்பு பதிவேடில் வந்து 2022-23 அந்த வருடத்தில் எவ்வளோ வந்து இருப்பு இருக்குது அப்படிங்கிறத அறிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த இருப்பு பதிவேடை கொண்டு வந்து படிவம் 16 நீங்கள் இங்கே தகவல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கிறது பொது தகவலோட கடமைன்னு சொல்லி ஆணையர் உத்தரவு போட்டிருக்காரு. மேல்முறையீட்டு அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், சோலையார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம் அவர்களுடைய கடித நாள் 19/9/2023 மேல்முறையீட்டு பொது தகவல் அலுவலர் என்று குறிப்பிடப்பட்டு கையொப்பமிட்டிருக்கிறது. தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 சட்டப்பிரிவு 5(1) படி பொது தகவல் அலுவலர் குறித்தும் 19(1) மேல்முறையீட்டு அலுவலர் குறித்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தை எந்த ஒரு இடத்திலும் மேல்முறையீட்டு பொது தகவல் அலுவலர் என்று குறிப்பிடவில்லை. தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 நடைமுறைப்படுத்தப்பட்டு 19 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் சட்டத்தில் குறிப்பிடாத பதவி பெயரினை குறிப்பிட்டு மனுதாரருக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளது விந்தையாக இருக்கிறது. எனவே சட்டத்தில் குறிப்பிடப்படாத பதவியின் பெயரை குறிப்பிட்டு தகவல் வழங்கியுள்ள மேல்முறையீட்டு அலுவலரிடமிருந்து விளக்கத்தினை பெற்று 17/9/2024 அன்று நடைபெறவுள்ள விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட சமர்ப்பித்திட தற்போதைய பொதுத்தகவல் அலுவலருக்கு உத்தரவிடப்படுகிறது. மனுதாரரது 28/2/2022 நாளிட்ட மனுவிற்கு உரிய காலக்கெடுவிற்கு தகவலை அளிக்காமல் 538 நாட்கள் கழித்து விளக்குகளின் மாதிரிகள் அலுவலகத்தில் பராமரிக்கப்படவில்லை என்று காலதாமதமாக தகவல் வழங்கியுள்ளது ஏற்புடையது அல்ல. எனவே மனுதாரருக்கு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 சட்டப்பிரிவு 19(8) கீழ் இழப்பீடாக ரூபாய் 2500 வழங்கிட வட்டார வளர்ச்சி அலுவலர், சோலையார்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் பொது அதிகார அமைப்பிற்கு உத்தரவிட்டார். தம்பிக்கு வந்து 2500 ரூபா வந்து இழப்பீடு வந்து 19(8) கீழே கொடுத்துருக்காங்க. இன்றைய விசாரணைக்கு ஆஜரான மனுதாரர் செல்வர் நித்தீஸ்வரன் அறிவொளி என்பவர் தான் 1ஆம் வகுப்பு படித்து வருவதாக தெரிவித்தார். தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தில் தகவல்களை கோருபவர்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு ஏதும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் 6 வயதே நிரம்பிய குடிமகன் தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தினை பயன்படுத்தியுள்ளமைக்கு இவ்வாணையம் மனமுகந்து தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2500 ரூபா வந்து அவருக்கு வந்து இழப்பீடும் வழங்கியிருக்காங்க. அது போக ஏன் 25,000 ரூபா வந்து ஊராட்சி துணை பொது தகவல் அலுவலருக்கு ஏன் தண்டம் விதிக்கக்கூடாது 20(1) கீழே அப்படின்னு ஆணையர் விளக்கம் கேட்டிருக்காரு. ஒரு 3 அறிக்கையை வந்து வருகிற 9வது மாதம் வந்து மறுபடியும் ரீ விசாரணை வரும்போது சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த வழக்கு விசாரணை ஒரு அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை நமக்கு தந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து இல்லை. உண்மையிலே இந்த 6 வயது நிரம்பிய சிறுவனை நாம் வந்து மனதார பாராட்டுகிறோம். இந்த ரித்தீஸ்வரன் அறிவொளிக்கு நம்முடைய சேனல் சார்பாக பாராட்டுக்கள். அந்த தகவல் ஆணைய தீர்ப்புகள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தகவல் ஆணைய வெப்சைட்டில் வெளியிட்டுட்டாங்க, இருந்தாலும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.